சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
ஸோ இப்போ ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் என்னன்னா, மத்திய அரசு தரப்புல இருந்து சென்சஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரெஃபரன்ஸ் டேட் வந்து மார்ச் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டார்டிங் டேட்னு பார்த்தோம்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய ஒரு நிகழ்வு. கடைசியா டூ தௌசண்ட் லெவன்ல தான் சென்சஸ் எடுத்திருக்காங்க. இப்ப திரும்ப சென்சஸ் வந்து எடுக்க போறாங்க. ஏறக்குறைய ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு எடுக்க போறாங்க. அது போக கேஸ்ட் டேட்டாஸையும் அவங்க இன்க்ளூட் பண்ண போறாங்க. ஸோ நிறைய வகையில பார்த்தோம்னா ரொம்ப புதுமையான, ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு சென்சஸாகவும் இது இருக்க போகுது, டிஜிட்டலாகவும் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இதுல பேசுறது நிறைய விஷயம் இருக்கு, சில கான்ட்ரவர்சிஸும் இருக்கு. குறிப்பா திமுக சைட்ல இருந்து நிறைய விஷயங்களை, கேள்விகளை அவங்க எழுப்புறாங்க. ஸோ அதையும் பேசுவோம். பட் ஓவரால் சென்சஸ் எப்படி பாக்குறீங்க?
கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய ஒன்று இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அவங்க செய்யறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணி அந்த டைமில் கொரோனா இருந்தனால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதை கைவிட்ட ஒன்று. கட்டாயமாக இந்த சென்செக்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து எல்லாருமே பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கலாக ஒரு அவங்கள புல் டவுன் பண்ணுற மாதிரி ஒரு பிரச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறத வந்து இந்தியா லெவலில் வந்து எல்லா கட்சிகளுமே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு அது நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு வழியாகவே தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அதையும் நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி சொ சொல்லிட்டாங்க. அதனால வந்து இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வந்து first time caste based census வந்து இண்டிபெண்ட் இந்தியாவில் வந்து அவங்க எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த கிரெடிட்டையும் வந்து B J P will take it. So அப்போ இந்த ரொம்ப முக்கியமான நிகழ்வு இது. அடுத்தது இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து டீலிமிட்டேஷனும் வந்து வரும். ஏன்னா அதுதான் ஆர்டிக்கல் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் சென்சஸ் பேஸ் பண்ணி நெக்ஸ்ட் டைம் வரதுல வந்து டீலிமிட்டேஷன் பண்ணுவாங்க. ஏற்கனவே வந்து ஒரு மகளிருக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடும் அவங்க எல்லாம் ஆல்ரெடி பாஸ் பண்ணிட்டாங்க. அதையும் வந்து இந்த சென்செக்ஸ்க்காக தான் வந்து அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு முக்கியமான நிகழ்வுகளும் நடக்க இருக்கு. ஸோ அப்படி எல்லா இடத்து அதே மாதிரி இன்னைக்கு ப்ராப்பரான டேட்டா இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து டூ தௌசண்ட் லெவன் டேட்டாவை வச்சு தான் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு டூ தௌசண்ட் லெவலில் இருந்து இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஃபைவ்ல நம்ம இருக்கோம்னா இப்போ இன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி க்ரோர்ஸ்னா இன்னைக்கு almost one forty six crores பக்கமாக பாப்புலேஷன் போயிடுச்சுன்றாங்க. ஆனால் நமக்கு ஆத்தென்டிகேட்டட் டேட்டா இல்லை. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ஆகட்டும், ஒரு கவர்மெண்ட் எதை எதை ஒரு மெஷர் எடுக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு டேட்டா பேஸ் ப்ராப்பராக இருந்தால் தான் அவங்களால வந்து ஒரு நல்ல டெசிஷன்ஸ் எடுக்க முடியும். ஒரு டேட்டா பேஸ்டு டெசிஷன்ஸாக எடுக்கும்போது அதில் வந்து செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்ல முறையில் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸில் பார்க்கும்போது the upcoming census is going to be very very important for India.
ஆனா அந்த வகையில பார்க்கும்போது ஒரு டிலே ஏற்பட்டிருக்கு இல்லையா? ஏறக்குறைய ஒரு ஃபைவ் இயர்ஸ் டிலே வந்து ஏற்பட்டிருக்கு.
இது என்ன பாதிப்பை ஏற்படுத்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வர வேண்டிய டேட்டா வரல, அந்த டேட்டாலாம் வந்தாதான் கரெக்டா பாலிசிஸ்லாம் ஃப்ரேம் பண்ண முடியும். இந்த டிலே பாதிப்பும் ஏற்படுத்திருக்கணும் இல்லையா?
கட்டாயமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அப்ராக்சிமேஷன்ல தான் அவங்க ஒர்க் பண்றாங்க. ஒரு எய்தர் வந்து அவங்களுக்கு சில ஃபார்முலேஷன்ஸ் இருக்கும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாடல் பிரகாரம் வந்து அவங்க ஒரு எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி இப்போ last ten year decennial growth என்ன, அதுல இருந்து வந்து எவ்வளவு க்ரோத் வருங்கிறது ஒரு எக்ஸ்ட்ராபுலேஷன்ல தான் பண்ணுவாங்க. மோர் ஆர்லெஸ் அது வந்து நியர் டு ஃபேக்சுவலா வருமாங்கிறது நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் வந்து அவங்க ஒரு அப்ராக்சிமேஷன்ல தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னும் வந்து பாப்புலேஷன் வரும்போது ஒரு அப்சல்யூட் நம்பர்ஸ் அவங்க டேபிள்ல இருக்கும். ஸோ யாரு என்ன எந்த செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய பீப்புள் எவ்வளோ பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்காங்க, எவ்வளோ எபோவ் பாவர்ட்டி, மிடில் கிளாஸ் எவ்வளோ, ஹை கிளாஸ் எவ்வளோ. ஸோ அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இன்னைக்கு சாதிவார கணக்கெடுப்பும் இருக்கிறனால எந்தெந்த சமூகத்து மக்கள் எவ்வளோ எவ்வளோ இருக்காங்கங்கிறது பூரா ஒரு அப்சல்யூட்டான ஒரு நம்பர். அந்த டேட்டாவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் ப்ரூஃப் நம்பராக வருமானம் இல்லை. ஏன்னா அதுலேயும் வந்து சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸல் எரர் இருக்கும். இதனால தான் வந்து காங்கிரஸ் கடந்த தடவை எடுக்கும்போது ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்தனால தான் அவங்க அதை பப்ளிஷே பண்ணல. அந்த மாதிரிலாம் அதையெல்லாம் வந்து இவங்க எலிமினேட் பண்ணுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி digital is going to play a greater role இந்த தடவை. ஏன்னா இன்னைக்கு நமக்கு முதல்ல இருந்ததுக்கு இன்னைக்கு எவ்வளவோ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வந்துருச்சு.
ஆனா ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணுமா? கம்பைலேஷனா இருக்கட்டும், டேட்டா கலெக்ட் பண்றதா இருக்கட்டும், ஸ்பீடப் பண்ணுமா?
அதெல்லாம் technology will help them.
Speed பண்ணுன்றீங்க. அப்ப
அதெல்லாம் தாராளமா பண்ணிடலாம். இவங்க வந்து அந்த சோர்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தான் இப்போ வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட். அதை வந்து எந்த மாதிரி கொஸ்டினேர் கொண்டு வராங்க, என்னென்ன டேட்டாவை வந்து கொண்டு வராங்க, புதுசா ஏதாவது வந்து ஒரு பேராமீட்டர்ஸ்லாம் உள்ளார கொண்டு வராங்களா, எது எதெல்லாம் வந்து, ஏன்னா இன்னைக்கு எடுக்கக்கூடியது வந்து சும்மா வெறும் டீலிமிட்டேஷன் மட்டும் இல்லை, அவங்களுடைய பல கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு மட்டும் இல்லை, பல டெசிஷன் மேக்கிங்க்கு வந்து that is going to be the base. அப்போ எந்தெந்த மாதிரி புது புது மெட்ரிக்ஸ் எல்லாம் இந்த பாப்புலேஷனுக்குள்ளார கொண்டு வராங்கிறதையும் நம்ம பார்க்கணும், ஏதாவது புதுசா உள்ளார கொண்டு வராங்களான்னு. ஸோ அந்த ஆங்கிள் பார்க்கும்போது இன்னைக்கு டெக்னாலஜி டெவலப் ஆனதுக்கப்புறம் ஒன்ஸ் உங்களுக்கு டேட்டா கிடைச்சிருச்சுன்னா ரிமைனிங் வந்து இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கலாக அந்த கம்பைலேஷன் ஆகட்டும், உங்களுக்கு வந்து மிஷின் லேர்னிங் இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, படப்பட படப்பட டேட்டா பிக் டேட்டா அனாலிட்டிக்ஸ் இருக்கு, அதெல்லாம் வச்சு ஈஸியா கொண்டு வந்துருவாங்க.
இப்போ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா கேஸ்ட் சென்சஸும் இருக்கு. அது பெரிய ஒரு சர்ப்ரைஸ், யாரும் எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ். ஏன்னா ஒண்ணு அது ஒரு பண்டோராஸ் பாக்ஸ், அது ஓப்பன் பண்ணா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். காங்கிரஸும் அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சைலண்டா அதை விட்டுட்டாங்க. அது போக யாருமே இது வரைக்கும் கையில் எடுக்கல. ஸோ ஃப்ரீடம் கிடைச்சதுக்கு அப்புறம் அது காரணம் அங்க சிக்கல் இருக்கு. ரெண்டாவது BJP யோட ஸ்டாண்ட்ல நிலைப்பாட்டுல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் BJP யுமே கேஸ்ட் பேஸ் சென்சஸுக்கு எதிராக இருந்த ஒரு கட்சி தான். ஆனா இப்ப ஆஃப் லேட் இந்த சமீப காலங்கள்ல ஏன் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் அவங்களோட ஸ்டாண்ட்ல
இல்ல, அவங்க BJP வந்து ஆப்போனன்ட் பார்ட்டியா இருக்கும்போது அவங்க வந்து காஸ்ட் பேஸ் சென்சஸ் வேணும்னு இன்சிஸ்ட் பண்ணுவாங்க காங்கிரஸ். ரூலிங் பார்ட்டியா வந்ததுக்கு அப்புறம் இல்ல எங்களுக்கு பாலிசி இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
பவருக்கு வந்ததுக்கு அப்புறம்?
இன்னைக்கு அவங்க நிலை மாறுறதுக்கு காரணம் என்னன்னு நான் பாக்குறேன்னா, அவங்க போன தடவை முந்நூற்றி ஒரு சீட்ல இருந்து இந்த தடவை நானூறு சீட்டை எடுப்போம்னு சொல்லி தான் ஃபைட் பண்ணாங்க. கடைசியில் இரநூத்தி நாற்பதுக்கு கீழே வந்துட்டாங்க. ஸோ அப்போ வந்து இந்த இரநூத்தி நாற்பதுங்கிறது வந்து அடுத்த தடவை, ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்ஷித் பாரத்ங்கிற ஒரு பெரிய கோல் இருக்கு. அந்த சென்டினரி செலிப்ரேட் பண்ணும்போதெல்லாம் நம்ம தான் ஆட்சியில் இருக்கணுங்கிற ஒரு பெரிய கனவெல்லாம் இருக்கும்போது இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு பொலிட்டிக்கலா எல்லா ஸ்டேட்லயுமே, இன்னைக்கு தமிழ்நாட்டுல கம்மி அது, பட் நார்தன் ஸ்டேட்ஸ்லலாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆஸ்பெக்ட் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா சாதி வாரி கணக்கெடுப்பு. ஸோ அதை வச்சு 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 அவங்க ரொம்பவே ப்ராப்ளமேட்டிக்காக இருந்துச்சு. அப்போ அவங்க இப்போ கொஞ்சம் சுதாரிக்கிறாங்க, இல்லை இதுக்கு மேலேயும் நம்ம இதை இழுத்தோம்னா நமக்கு அப்கமிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்லலாம் வந்து சேலஞ்ச் ஆகிடும். நான் ஏன்னா எப்பயுமே பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாங் சைட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்க இல்லை இது வந்து நம்ம யாரோ ஒருத்தர் எடுக்கிறதுக்கு இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணியாச்சு, இனிமேல் யாரும் வந்து பண்ண முடியாது, இனிமேல் யாராவது இன்னைக்கு சுதந்திர இந்தியாவில் வந்து Caste census எடுக்கிறதுனா அது பாரதிய ஜனதா எடுத்ததுங்கிறது தான் அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரமா கொண்டு போவாங்க. அப்ப அவங்களுக்கு எது மைனஸ் பாயிண்டா இருந்துச்சோ அதையே வந்து அவங்க பிளஸ் பாயிண்டா இப்ப டேர்ன் பண்றாங்க. ஸோ அதுல இருந்து லெசன்ஸை எடுத்து இன்னைக்கு பிளஸ் மைனஸை பிளஸ் ஆக்கிட்டு அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல வந்து இன்னைக்கு இருக்கிறதோட இல்லாம வந்து அவங்க ஃபுல் மெஜாரிட்டியில வர்றது தனிப்பட்ட கட்சியாவே வந்து அவங்க மெஜாரிட்டியை மேல போகணும், த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ்க்கு மேல பழைய மாதிரி கிராஸ் பண்ணணுங்கிறது அவங்களுடைய அப்ஜெக்டிவ் இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த ஸ்டேட்டஸ்கோ சேஞ்ச் ஆயிருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ஆனா இது எப்படி அதுக்கு உதவும்னு நினைக்கிறீங்க?
இல்ல இது உங்களுக்கு நீங்க பொலிட்டிக்கலா வந்து ஆப்வியஸ்லி நீங்க எடுக்கல எடுக்கலன்னு யாருமே இன்னைக்கு குற்றம் சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, நான் ஏன் எந்த ஆங்கிள் கேட்குறேன்னா, இப்ப பாஜகவோட கோர் பொலிட்டிக்ஸே வந்து ஹிந்துத்வா. ஸோ அப்ப என்னன்னா கேஸ்ட் அப்படின்ற அந்த அடையாளத்தை மீறி ஹிந்துஸா மக்களை கன்சாலிடேட் பண்ணும் அப்படின்றதான் பாஜகவோட பிரைமரி அப்ஜெக்டிவ். ஆனா நீங்க இப்ப கேஸ்ட்டை நீங்க உள்ள கொண்டு வரீங்கன்னா அப்ப அந்த ரிலிஜியஸ் போலரைசேஷன் அடி வாங்குது இல்லைங்க, கேஸ்ட் பேஸ்டான போலரைசேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேஸ்ட்டுக்கு வந்து ரெப்ரஸன்டேஷன் இல்லைன்னு தெரியுதுன்னு வச்சுப்போம், அவன் இப்போ அந்த கேஸ்ட் வந்து மொபிலைஸ் ஆக ஆரம்பிப்பான். இல்ல ஒரு குறிப்பிட்ட கேஸ்ட்டுக்கு அதிகப்படியான ரெப்ரஸன்டேஷன் இருக்குன்னா அந்த கேஸ்ட்டுக்கு எதிராக மற்றவங்க எல்லாம் கன்சாலிடேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தமிழ்நாட்டுல ஆன மாதிரி. ஸோ அப்ப பாஜகவோட கோர் பொலிட்டிக்ஸ் அகைன்ஸ்டா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
இல்ல இது அவங்க இந்துத்துவான்னு பேசினாலும் இன்னைக்கு எந்த ஒரு கட்சிக்கும் அந்தந்த மாநில கட்சியை எடுத்துக்கங்களேன். இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு இல்ல மற்ற கட்சிகளுக்கு எந்தெந்த ஊர்ல எந்தெந்த ஜாதிக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்கங்கிற ஒரு number, approximate number, at least nearer to the number தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அதனாலதான் சென்சஸை பார்த்து பயப்படுறது, தெரிகிறனாலதான், அதனாலதான் பயப்படுறாங்கன்ற.
அவங்களுக்கு தெரியும். அப்போ இப்ப நீங்க இவங்க இந்துத்துவான்னு சொன்னா கூட அவங்களுடைய அலைன்மெண்ட் எல்லாமே எடுத்தீங்கன்னா ஜாதியை வச்சுதான் அவங்க வந்து அலைன்மெண்ட்டே போடுறாங்க. இந்துத்துவாங்கிறது அவங்களுக்கு ஒரு போலரைசிங் ஃபேக்டர், எல்லாத்தையும் ஒரே கொடையில கீழே கொண்டு வரணுங்கிறது. ஆனா இந்த சாதி இப்ப இன்னைக்கு எலக்டோரல் பாலிடிக்ஸ்னு வரும்போது ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து ஜாதி சார்ந்த அரசியல் ஏகப்பட்டது இருக்கு. அப்ப இந்த ஜாதி கூட்டணி, அதாவது தேர்தல் கூட்டணி வைக்கும் போதே இந்த ஜாதி அடிப்படையில் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் அப்படியே தான் இருக்கு, மற்ற மாநிலங்கள்லயும் அப்படியே தான் இருக்கு. நம்ம என்னதான் வந்து நாங்க முற்போக்கு மாநிலம் ஜாதியெல்லாம் அழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம்னாலும் அதெல்லாம் சும்மா கப்சா.
இங்கேயும் வந்து ஜாதி அடிப்படையில தான் கூட்டணியா அமையுது. எந்த தொகுதியில எந்த ஜாதிக்காரன் எவ்வளவு பேர் இருக்கான், இங்க இந்த தொகுதியில எந்த ஜாதிக்காரனை போட்டா ஜெயிக்க முடியும், பண்ண முடியும், எல்லாமே சாதி அடிப்படையா வச்சுதான் நடக்குது. இது பாரதிய ஜனதாவும் இந்த விளையாட்டை வந்து திறம்பட மத்த மாநிலங்களையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்க இந்துத்துவா பேசினாலும் வந்து அவங்க இந்த காஸ்ட் பேஸ்ட் பாலிடிக்ஸ் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்காதுங்கிறதுல அது அவங்களுடைய கோர் ஸ்ட்ரென்த்.
ஆக்சுவலா நான் எந்த ஆங்கிள் கேட்கிறேன்னா, நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவும் சரி தமிழ்நாடும் சரி எல்லாமே பேசிக்லி சாதி அடிப்படையில உருவாக்கப்பட்ட சமூகங்கள் தான். இப்ப கிளியர் கட்டா பார்த்தோம்னா சில சாதிகளுக்கு அதிகப்படியான ரெப்ரசன்டேஷன் நம்ம சிஸ்டம்ல இருக்கு, இது உண்மை. அவங்க பவர்ஃபுல்லா இருப்பாங்க, பினான்சியலா பவர்ஃபுல்லா இருப்பாங்க, பொலிட்டிக்கலாவும் அதே மாதிரி அவங்களுக்கு நிறைய ரெப்ரசன்டேஷன் வழங்கப்படுது. ஆனா இதை ஓரளவுக்கு அப்படி மறைச்சு எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம சென்சஸ் எல்லாம் இல்லாதனால பெருசா தெரியாது. ரெண்டாவது கட்சிகளுக்கு தெரிந்தாலும் அதை பத்தி பெரிய பெருசா பேசாம சைலண்டா அதை அமைக்க வச்சிருக்காங்க. ஆனா இப்ப இந்த டேட்டாஸ் எல்லாம் வந்தாச்சுன்னா அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் டிபேட்டா மாறும் இல்லையா? இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப அம்பேத்கர் அவர்களே இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் அவரு ப்ரெஷர் போடுறாரு. அது கிடைக்கும் போது அது ஒரு பெரிய ஒரு ஆயுதமா மாறுது. இன்ஃபேக்ட் ஜஸ்டிஸ் பார்ட்டிக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கு. அந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாம் வச்சுதான் அவங்க சரி நம்ம எதிரியை யாரா ஃபிக்ஸ் பண்ணணும், நம்ம யாரெல்லாம் மொபிலைஸ் ஆகணும்லாம் ஒரு இடத்துக்கு வராங்க. அந்த மொபிலைசேஷன், அந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ்லாம் பாஜகவோட கோர் ஐடியாலஜிக்கு எதிராக போகுது. ஏன்னா நீங்க ஹிந்துஸ் சொல்ல எதாவது கன்சாலிடேட் பண்றீங்க, இது எதிராக போகுது. அப்ப
இல்ல அவங்க அவங்க they know how to integrate that. அந்த இந்துத்துவா கூட அவங்க மெயின் ஸ்ட்ரீம்ல இந்த காஸ்ட் பேஸ்டு டீடைல்ஸும் எப்படி இன்டகிரேட் பண்ணணுங்கிறதெல்லாம் அவங்க இந்நேரம் ஒர்க் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆனா அப்ப ஏன் பத்து வருஷமா பண்ணலன்னு அடுத்த கேள்வி. அப்ப
ஆமா, எனக்கு சி நீங்க அதாவது வந்து எனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒரு ஆப்ஷன் வந்து ஈஸி ஆப்ஷனா இருக்கு. Given the choice I always go for easy option. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு வரைக்கும் அவங்க இந்துத்துவாவை எடுத்துட்டு அவங்க ஈஸியா வந்து கன்சாலிடேட் பண்ண முடியும் போய்கிட்டு இருந்தாங்க. பட் ஒரு ஸ்டேட் பாலிடிக்ஸ்ன்னு வரும்போது, ஒரு கூட்டணின்னு வரும்போது அவங்க they played caste based politics தான் எல்லா ஸ்டேட்லயுமே. இது எந்த கட்சியும் இல்லை, பாரதிய ஜனதா மட்டும் இல்லை, எந்த கட்சியா இருந்தாலும் அது அந்த விளையாட்டு தான். அப்ப இன்னைக்கு வந்து அந்த ஈஸி ஆப்ஷன் இருக்கு. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு பெரிய பொலிட்டிக்கல் ப்ரெஷரா மாறிட்டு இருக்கிறது வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, ஏன் எடுக்காம இருக்கீங்க, ஏன் எடுக்காம இருக்கீங்கன்னு சொல்லிட்டு யார் ஆட்சிக்கு வந்தாலும் எடுப்பாங்களா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது எல்லாருமே இதை தன் தன்னால எதை எதெல்லாம் ஒரு கட்சினால செய்ய முடியலையோ அதை பூரா அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது இதை நீங்க செய்யலாம்ல செய்யலாம்ல செய்யலாம்லன்னு கேட்பாங்க. இதுதான் அரசியல் கட்சிகளினுடைய நிலைப்பாடு. அப்ப இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா மேல அந்த பெரிய பிரஷர் வந்து இன்னைக்கு காங்கிரஸ் இத்தனை வருஷம் இருந்து அவங்க தவறின கடமையை இன்னைக்கு பாரதிய ஜனதாவை பார்த்து நீங்க பதினோராவது வருஷம் ஆட்சியில இருக்காங்க, நீங்க ஏன் செய்யல நீங்க ஏன் செய்யலன்னு கேக்குறாங்க. இது மக்கள் மத்தியிலையும் இது வந்து ஒரு கேள்வியா மாறுது, ஏன் செய்யலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு
இன்ஃபேக்ட் நாங்க போட்ட அழுத்தம் தான் அப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட்டையும் நிறைய நேரங்கள் வைக்கிறாங்க. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இருக்கலாம். சரி, இன்னைக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு ஜனநாயகத்துல எதிர்கட்சியினுடைய குரல் வந்து ரொம்ப வலிமையானது, வலிமையா இருக்கணும். அப்பதான் வந்து ஒரு டெமோக்ரஸி வந்து ஒரு அலைவா இருக்கும். அப்பதான் வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்லது வரும். இதுல பிளஸ் மைனஸஸ் இருக்கு. பட் இருந்தாலும் வந்து இது it has to be called for a debate. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அது வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல ஒரு பப்ளிக் டொமைன்ல ஒரு டிபேட் செய்யப்படணும். அப்ப அந்த மாதிரி டிபேட் வரும்போது தான் என்னுடைய ஐடியாலஜி டுவர்ட்ஸ் சர்டன் திங்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும், உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து டிபேட் பண்ணும்போது we we could able to understand each other better. நம்மளால வந்து உங்க ரூட்டும் வேண்டாம், என் ரூட்டும் வேண்டாம், shall we take a third ரூட்டுன்னு வரும். ஸோ அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அலைன்மெண்ட் வந்து புது ப்ராக்ரெசிவ் வே கிடைக்கும் நமக்கு. ஸோ அதை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, உங்க வேலை என் வேலை, at least can we have a transformational way. So அந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த ஹியூமன் ரேஸ் வந்து ப்ராக்ரஸ் ஆகுறது இந்த மாதிரி டிபேட்ஸ்னால தான், in finding the transformational routes ஒவ்வொரு டைம்லையும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னைக்கு காலகட்டம் இருக்குது. அப்போ வந்து இன்னைக்கு பாலிட்டி ஆப்போனன்ட் பார்ட்டிக்கு எதுக்கு வந்து இன்னைக்கு சான்ஸ் கொடுக்கணும்? இப்போ இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இது நாள் வரைக்கும் நீங்க கான்ஸ்டிடியூஷன் முக்கியம் முக்கியம் காங்கிரஸ் பேசினாலும் காங்கிரஸ் வந்து கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசுறது வந்து உலகமாக அபத்தங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அந்த கான்ஸ்டிடியூஷன்ல அந்த அளவுக்கு வந்து ஒரு டேமேஜ் வந்து யாருனால பண்ண முடியும்னா காங்கிரஸ்னால மட்டும்தான் பண்ண முடியும், அவங்க தான் பண்ணுனாங்க. ஆனா இன்னைக்கு இந்த காஸ்ட் பேஸ் சென்சஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வைட் ஸ்ப்ரெட் டிமாண்ட் கிரியேட் ஆகும்போது இதை ஏன் வந்து ஒரு அட்வான்டேஜா ஒரு ஆப்போனன்ட்ஸுக்கு நம்ம கொடுக்கணும், அதையும் நம்மளே பண்ணிட்டு போயிடலாம். பண்ணிட்டு போகும்போது நம்ம கையில், அதனாலதான் நான் சொன்னேன் மைனஸ் அப் எப்படி பிளஸ் ஆக்குறதுங்கிறது பாரதிய ஜனதா கெத்து அதுல. ஸோ அப்போ வந்து அந்த மைனஸ் அவங்க பிளஸ் ஆகுறதுனுடைய ப்ராசஸ்ல தான் இப்போ இருக்காங்க.
இப்ப எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, the census delay is no accident, the delimitation plan is no coincidence, the damage that I warned of, the danger that I warned of is at our doorstep அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ இப்போ ஸ்டாலின் அவர்கள் எப்படி பாக்குறாருன்னா, இந்த டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிட்டாங்கன்னா குயிக்கா அடுத்தது டீலிமிட்டேஷனையும் அடுத்தது கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. இப்ப மற்ற சைட்ல சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, டுவெண்ட்டி செவன் சாரி இருபது மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து ரெஃபரன்ஸ் டேட்டா இருக்கு. அப்படி இருந்தாலும் இன்னும் டூ இயர்ஸ் ஆகும், கம்பைல் பண்றதுக்கே ஒரு டூ இயர்ஸ் ஆகும். ஸோ அதனால இந்த டுவெண்ட்டி நைனுக்கு முன்னாடி அவங்க டெஃபினட்டா டீலிமிட்டேஷனை கொண்டு வர முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்டையும் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க? ஆனா நிறைய தியரிஸ் போய்கிட்டு இருக்கு. ஆஹ் இன்னும் ஒரு தியரி, நான் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தியரி என்னன்னா, எல்லா டேட்டாவும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, பட் பாப்புலேஷன் டேட்டாவை மட்டும் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் அஃபிஷியலா எதுவும் வரல, பட் நிறைய தியரிஸ் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய யூகம் தானே. எல்லாம் ஏதோ ஒரு வகையில ஒரு கூட்ட போட்டு போகணும். ஒன்ஸ் வந்து நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க பண்ணி தான் ஆகணும். See, if even if you could delay, how long you can delay? So ரொம்ப டிலே பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் வந்துருச்சு. நான் முதலே சொன்ன மாதிரி இன்னைக்கு அன்னைக்கு இல்லாத டெக்னாலஜிக்கல் டூல்லாம் இன்னைக்கு இருக்கு. They can make use of it to speed in the process.
இல்ல, கேள்வி எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துருமான்றதுதான்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி வராது.
இல்ல, அதுதான் எம் கே ஸ்டாலின் அவர்களோட கன்சர்னா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ டீலிமிட்டேஷன் வந்து அவங்க கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் சென்சஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எடுக்க போறாங்கன்னா அந்த சென்சஸை பேஸ் பண்ணி தான் அடுத்த எலெக்ஷன்ல வந்து அவங்க டீலிமிட்டேஷன் கொண்டு வர முடியும். ஒரு ஆட்சி இப்ப BJP இன்னைக்கு மத்தியில் ஆண்டுட்டு இருக்காங்கன்னாக்கா அந்த ஆட்சி இருக்கும் போதே இப்ப சென்செக்ஸ் எடுக்கிறாங்கன்னா அவங்க ஆட்சியில் இருக்கும்போதே இந்த டீலிமிட்டேஷன் பண்ண முடியாது.
ஸோ அதுதான் அந்த இடத்துல சேலஞ்சு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சென்செக்ஸ் எடுக்கிறது, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எதை எடுத்தாலும் அந்த டேட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததை விட இப்போ வந்து ஒரு குயிக்காக அதை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பர்பஸா இவங்க டிலே பண்ணாங்கன்னா அது வந்து அம்பலப்பட்டு போயிடும். ஸோ அதனால அந்த மாதிரி டிலே பண்ணணும், பர்பஸா டிலே பண்ணணுங்கிற கேம்குள்ளார போக மாட்டாங்க,
எலெக்ஷனுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்றீங்களா?
பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மார்ச்சுங்கும் போது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து உங்களுக்கு ஒரு பத்து மாசம் ஒன்பது மாசம் கிடைச்சிருது, இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது, அதுல ஒரு ஒன்றரை வருஷம் கிடைச்சிங்கன்னா கூட சற்று ஏறக்குறைய ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பக்கமா டைம் இருக்கு. முடிக்கலாம்ங்கிறது என்னுடைய பார்வை. முடிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அட்வான்டேஜா இருக்கும். ஏன்னா அதுக்குள்ள அதுக்கு அடுத்த வர எலெக்ஷன்ல அதை வந்து டீலிமிட்டேஷன் கொண்டு வரலாம். இல்லைன்னா திருப்பி இன்னொரு எலெக்ஷனுக்கு வரைக்கும் வெயிட் பண்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால வந்து அது அவங்க சேலஞ்ச் இருக்கு. அடுத்தது இதுக்கு டீலிமிட்டேஷன் பண்ணி ஆகணுமா? கட்டாயம் பண்ணி ஆகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நமக்கு இதை ஸ்டாப் பண்ணது வந்து நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ்க்கு அப்புறம் அதில் பேஸ் பண்ணி நம்ம பண்ணல. அன்னைக்கு நம்மளுடைய பாப்புலேஷன் வெறும் ஐம்பத்தி நாலு கோடி, அன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி. இன்னைக்கு நம்மளுடைய பாப்புலேஷன் சற்று ஏறக்குறைய நூத்தி நாற்பத்தாறு கோடிக்கு பக்கமா வந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு நம்பர் இருக்கு. அப்ப ஐம்பத்தி நாலு கோடி எங்க இருக்கு, நூத்தி நாற்பத்தாறு கோடி எங்க இருக்கு? அப்ப ஐம்பத்தி நாலு கோடி மக்களை வந்து நீங்க மேனேஜ் பண்றதுக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர்னா மூணு மடங்கு சற்று ஏறக்கூடிய பாப்புலேஷன் ஏற்பட்டதுக்கு அப்புறமும் அதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு வச்சு நீங்க எப்படி மேனேஜ் பண்ண முடியும்? அப்ப ப்ராப்பரான கவர்னன்ஸ் இருக்காது, ப்ராப்பரான வந்து மக்கள் நல திட்டங்களை மேனேஜ் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து சற்று ஏறக்குறைய ஆல்மோஸ்ட் வந்து ஒவ்வொரு எம்பி தொகுதிக்கும் இருபது லட்சம் பேர் இருக்காங்க. இதே நீங்க வந்து யூஎஸ்ல எடுத்துட்டீங்கன்னா it is almost about one third தான் இது. ஒரு எட்டு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு எம்பி இருக்கிற மாதிரி இருக்காங்க. அதனால அவங்களால வந்து சீரிய முறையில வந்து டேக் கேர் பண்ண முடியுது. இன்னைக்கு நம்மளுடைய கண்ட்ரி தான் இருக்கிறதுலே largest public managed by M P. So அப்போ இருபத்து லட்சம் இருபத்தஞ்சு லட்சங்கும் போது it is too much to manage. அப்போ அதனால தான் வந்து இவ்வளோ அரசியல் அசிங்கங்களும் ஒரு மக்களுக்கு போய் சந்திக்கிறதுக்கு பிரதிநிதிகள்னாலே மக்கள் பிரதிநிதிகள்னாலே முடியறது இல்லை. எப்படி போய் நீங்க ஒவ்வொருத்தரா சந்திக்க முடியும்? எத்தனை தெருக்கு போறது, எத்தனை ஊருக்கு போறது, எத்தனை மாவட்டங்களுக்கு போறது ஒரு எம்பி? அப்ப இதெல்லாம் வந்து ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. அப்போ இந்த டீலிமிட்டேஷன் வரணுமா? கட்டாயம் வரணும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என்னன்னா அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி அவர்கள் பிரச்சனை இருபத்தஞ்சு வருஷம் தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் வாஜ்பாய் இருக்கும்போது அவரும் ஒரு காரணத்தை சொல்லி இருபத்தஞ்சு வருஷம். அப்போ இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து இருக்கிறது ஐம்பது வருஷ பிரச்சனையில உட்கார்ந்துருக்கோம். இவரே எப்படி சொல்லக்கூடிய ஸ்டாலின் என்ன பண்ணார், அனைத்து கட்சி மீட்டிங்கை கூட்டிட்டு இது வந்து மறுபடியும் அடுத்த முப்பது வருஷத்துக்கு தள்ளி போடுங்கன்றார். அப்ப என்ன அர்த்தம்? எண்பது வருஷம் கழிச்சு ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்றதா? அப்ப எவனா ஒருத்தன் வர்றவன் பாத்துக்கிட்டுங்கிற ஒரு ஆட்டிடியூட் அது. இதான் வந்து ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல்வாதியினுடைய சிந்தனை. ஒரு அரசியல்வாதியினுடைய சிந்தனை எப்படி இருக்கணும்? நமக்கு அப்புறம் வரப்போறக்கூடிய சந்ததியினர், மக்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் ஒரு ஏபிளா கவர்ன் பண்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறத விட நம்மளுடைய சொசைட்டி நம்ம இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு ரொம்ப அட்வான்ஸ்டா டெவலப்டா இருக்கக்கூடிய சொசைட்டியா இருக்கணுங்கிறதான் ஒவ்வொரு ஆக்கப்பூர்வமான அரசியல்வாதியும் சிந்திக்க வேண்டியது. நீங்க இப்ப இந்த பிரச்சனையை வேண்டாமா உடனே முப்பது வருஷம் தூக்கி போடுங்கிறது சொல்யூஷனே இல்லை. You have to face.
இல்ல, இப்ப பிரச்சனைனா நீங்க சொன்னது போல டீலிமிட்டேஷன் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்தியாவோட டெமோகிராஃபியே கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. பாப்புலேஷன் சில ஸ்டேட்ஸ்ல அதிகமாயிருக்கு. அதிகமான ஸ்டேட்ஸ்ல கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு கோபம் இருக்கும், எங்களுக்கு பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படின்ற கோபம் இருக்கும். இன்ஃபேக்ட் அது நியாயமான ஒரு விஷயமும் கூட தான். ஆனா இப்ப கேள்வி என்னன்னா, தமிழ்நாடு மாதிரியான ஸ்டேட்ஸுக்கு பாதிப்பு ஏற்படும் இல்லையா? இப்ப நீங்க பாப்புலேஷன் பேஸ் பண்ணி, டேட்டா பேஸ் பண்ணி, சென்சஸ் பேஸ் பண்ணி தான் நீங்க டீலிமிட்டேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க. அப்படி பண்ணும்போது நேச்சுரலா யூபி மாதிரியான, பீகார் மாதிரியான ஸ்டேட்ஸுக்கு பெரிய அட்வான்டேஜ் இருக்கும். ஏன்னா ஒரு காலத்துல பீகாரும் தமிழ்நாடும் ஏறக்குறைய ஒரே லெவல் பாப்புலேஷன் இருந்தது அரௌண்ட் சிக்ஸ்டி செவன்டி இயர்ஸ் முன்னாடி. இன்னைக்கு பீகாரோட பாப்புலேஷன் பயங்கரமா எகிரிருச்சு. தமிழ்நாடு ஏறக்குறைய பிப்டி பர்சன்ட் தான் பீகாரோட பாப்புலேஷன் ஏறக்குறைய. அப்படி இருக்கும்போது நமக்கு பாதிப்பு ஏற்படும் இல்லையா? நீங்க பாப்புலேஷன் பேஸ் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நான் தமிழ்நாட்டுக்கு அடி விழுமே.
இல்லை, இது இப்போ இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்கோ வச்சு பார்த்தீங்கன்னா Tamil Nadu is a over represented state. நம்மளுடைய பாப்புலேஷனுக்கு இருக்கக்கூடிய முப்பத்தொம்போது seat we are in advantage. இன்னைக்கு இருபத்தெட்டு மாநிலத்தில் we are over represented.
அதை தக்க வச்சுக்கோங்க பார்ப்பாங்களா?
கண்டிப்பா ஆப்வியஸ்லி அது வந்து ஒரு இன்னைக்கு தமிழனா எனக்கும் அந்த உணர்வு இருக்குல்ல. அது உத்தரப்பிரதேஷ் வந்து highly under represented state.
Right.
அப்ப அவங்களுக்கு வந்து என்னன்னா நீங்க சொல்ற மாதிரி அந்த வழி இருக்கும். நம்ம என்னன்னா எனக்கு ஏற்கனவே ஒரு அட்வான்டேஜ் கிடைச்சிருக்கு, எட்ஜ் கிடைச்சிருக்கு, அதை ஏன் நான் விட்டுறணும்? நார்மலா நான் ஒரு எதிர்பார்ப்பு.
இன் இன்ஃபேக்ட் நான் எப்படி பாக்குறேன்னா, இது ஒரு அன்ஃபேர் எட்ஜாவும் நான் பார்க்கல. நான் ஏன் அன்ஃபேர் எட்ஜா பார்க்கலன்னா, நம்ம பாப்புலேஷன் நம்ம கம்மி பண்ணிருக்கோம். இன்ஃபேக்ட் நமக்கு வழங்கப்பட்ட அறிவுரையும் அதுதான், தயவு செய்து பாப்புலேஷனை கம்மி பண்ணுங்க. ஸோ அதை கேட்டு நம்ம பாப்புலேஷனை கம்மி பண்ணிருக்கோம். நீங்க பாப்புலேஷனை கம்மி பண்ணல. ஸோ இது வந்து அன்ஃபேர் அட்வான்டேஜ்னு சொல்ல மாட்டேன், நியாயமான அட்வான்டேஜ் தான். We have earned it.
ஆமா கண்டிப்பா. ஏன்னா இது நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறீங்க எல்லாத்துக்கும். மற்ற ஸ்டேட்டுக்கு எப்பயுமே நம்ம வந்து we are Tamil Nadu வந்து one of the best obedient state. நம்ம வந்து எப்பயுமே லா அபைடிங் பீப்புள், சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்படுவோம். அது யார் ஆட்சி ஆட்சியாளர்கள் கட்டப்படுறாங்களோ இல்லையோ, தமிழர்கள் பொதுமக்கள் நார்மலாவே நம்ம சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்ட ஆட்கள், நல்ல அறிவுரைகளை கேட்டு அதனாலதான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் முன்னோரி முன்னோரிய முன்னேறிய சமுதாயமா முன்னேறிட்டு இருக்கக்கூடிய சமுதாயமா இன்னைக்கு வரைக்கும் நம்ம தொடர்ந்து பா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழர்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க சொல்றது நியாயமான வார்த்தை. இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நம்ம வந்து அதை பாப்புலேஷன் கண்ட்ரோலை கொண்டு வந்தோம். அப்போ அதனால எனக்கு ஒரு பாதிப்பு வரக்கூடாது. ஏன்னா நீங்க சொன்னனால நான் அதை அடாப்ட் பண்ணேன், அதனால எனக்கு வந்து நீங்க பீனலைஸ் பண்ணக்கூடாதுங்க, அது நியாயமான வாதம். ஆனா இப்ப எங்க ஒரு சிக்கல் வருதுன்னா, இன்னைக்கு திமுக வந்து இதை வந்து பெரிய ப்ராப்ளமா அப்படின்னு இவங்க பண்ணிட்டு இருக்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ப்ராபகண்டா தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எப்படி டீலிமிட்டேஷன் பண்ண போறோம், இல்ல டீலிமிட்டேஷனை பத்தி ஏதாவது ஒரு டிராப்போ ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனோ ஏதாவது ஒரு சர்க்குலரோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இது வரைக்கும் வந்திருக்கா? ஒண்ணுமே இல்லை. அப்ப இல்லாத ஒரு ஊருக்கு இந்த வழி கரெக்டா இருக்குமா, அந்த வழி கரெக்டா இருக்குமா, இதுல முள் இருக்குது, இதுல வந்து கல் இருக்குது, இதுல வந்து மலை இருக்குதுன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. ஆனா இன்னைக்கு இவங்க திமுக வந்து எதை அடிப்படையா வச்சு பேசுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கார்னேகி என்டோமெண்ட் ரிப்போர்ட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் பேஸ்டு ஆர்கனைசேஷன். அவங்க வந்து ரிப்போர்ட் பண்றாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி திமுக பேசுறது நியாயம்னே வச்சுக்கலாம். ஆனா இந்த ரிப்போர்ட் எப்ப வந்துச்சுன்னு தெரியுமா கேப்ரியல்? பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரல, பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துச்சு. அப்ப இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு ஆச்சு? ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஆறு வருஷத்துல திமுக என்னைக்காவது இந்த ரிப்போர்ட்டை பத்தி பேசியிருக்காங்களா? இன்னைக்கு எடுத்து பேசுறதுக்கு காரணம் என்ன? அப்ப இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த அரசியல் அவலங்கள், அரசியல் பிரச்சனைகளை பூரா மடைமாற்றத்துக்காக வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து ஆறு வருஷம் கழிச்சு தூசி தட்டி எடுத்து வைக்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு நியாயமான ஒரு கன்சர்னா இல்ல, இது அவங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்த்துக்கிறதுக்காக கொண்டு வராங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உலகத்துல எந்த ஆட்சியாளனும் கொடுக்க முடியாத வாக்குறுதியை கொடுத்தீங்க, அது நிறைவேற்ற முடியாம போய் இன்னைக்கு மக்கள் மத்தியில அதே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சியா மாறி நிக்குது. திருப்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல போயிட்டு இன்னைக்கு சாதாரணமான ஒரு வாக்குறுதி போய் திமுக சொன்னா கூட அதை நம்பி ஏத்துக்கிட்டு வாக்களிக்கிறதுக்கு மக்கள் தயாரா இல்லை. அப்ப இன்னைக்கு வந்து பிரச்சனை எங்கெங்கெல்லாம் எப்பப்பெல்லாம் திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அவங்க தூக்கி பிடிக்கிறது என்னன்னா மாநில சுயாட்சி, மாநில தன்னாட்சி, இதெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இவங்க தூக்கி பிடிக்கிறது தான் இந்த வந்து டீலிமிட்டேஷன்ங்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா அப்படி இது வந்து டீலிமிட்டேஷன் உண்மையாலுமே கன்சர்ன் திமுகவுக்கு இருந்திருந்துச்சுன்னா ஆறு வருஷம் இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க? அதுவும் இல்லாம இந்த ரிப்போர்ட்ல வந்து அவங்க சொல்றது வந்து தெளிவாகவே சொல்றாங்க. இந்த ரிப்போர்ட் அடிப்படையா பேசும்போது அவங்களே என்ன சொல்றாங்க, இல்ல இது வந்து எல்லாருமே வந்து பாஸ் ஆன் the பக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, இதை வந்து கண்டிப்பா இந்த ப்ராப்ளத்தை அட்ரஸ் பண்ணி ஆகணும், ஒரு க்ரோயிங் டெமோக்ரஸி, லார்ஜஸ்ட் டெமோக்ரஸிக்கு இது நல்லது இல்லை அப்படின்றாங்க. அதையெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? முப்பது வருஷம் தள்ளி போடலாம்னு ஏன் பேசுறீங்க? அடுத்தது அவங்க ரெண்டு சினாரியோ கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு சினாரியோ வந்து அது அவங்களுடைய சினாரியோ, இது இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்த சினாரியோஸே இல்லை. இந்தியன் கவர்மெண்ட் இது வரைக்கும் ஒரு சின்ன சென்டென்ஸ் கூட அவங்க வந்து டீலிமிட்டேஷனை பத்தி எந்த இடத்துலயுமே எதுவுமே வரல. இவங்க இந்த ரிப்போர்ட்டை வச்சு பேசுறாங்கும் போது அதுல ரெண்டு சினாரியோ கொடுக்குறாங்க. ஒண்ணு, இருக்கக்கூடிய சீட்டை அப்படியே ஐநூத்தி நாற்பத்தி மூணு ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாப்புலேஷன் பேஸ்ல இன்னைக்கு இருக்கிற மாதிரி பிரிச்சு போட்டோம்னா எவ்வளவு வரும் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது முப்பத்தி ஒன்பதா இருக்கிறது முப்பத்தி ஒன்னா குறைஞ்சிரும். ஒரு எட்டு சீட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு பாதிக்குது. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். எழுபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் சென்சஸ் நின்றுச்சு, இந்த டீலிமிட்டேஷன் நின்று போச்சு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாலும் தமிழ்நாட்டுல பாப்புலேஷன் அதிகமாயிருக்கா இல்லையா?
மேபி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம்,
ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குறைஞ்சிருக்குமா அதிகமாயிருக்குமா?
அதிகமாயிருக்கும் அதிகமாயிருக்கும் அதிகமாக.
அப்போ more the people more the representation போது இந்த first scenario completely ruled out, நம்ம குறையணுங்கிறதே இல்லை. அடுத்தது செகண்ட் சினாரியோ கொண்டு வராங்க. அந்த செகண்ட் சினாரியோ என்ன கொண்டு வராங்கன்னா,
இல்ல அப்படி ஃபர்ஸ்ட் சினாரியோலயே நமக்கு ப்ரொபோஷனலா பார்க்கும்போது யூபி காரனுக்கு அதிகமா கிடைக்கும், நமக்கு கம்மியா கிடைக்கும். ஸோ ஓவரால் இந்தியாவில் நமக்கு ரெப்ரஸன்டேஷன் கம்மியாகும்.
இல்ல அதுதான் சொல்றேன்,
அப்கோர்ஸ் நமக்கும் இன்க்ரீஸ் ஆகும், ஆனா ப்ரொபோஷனல் அவங்க இன்னும் அதிகமாகும்.
இல்ல அது செகண்ட் சினாரியோ. அந்த சினாரியோக்கு தான் இப்ப வரேன். ஃபர்ஸ்ட் சினாரியோ ரூல்ட் அவுட், இருக்கிற சீட்டை அப்படியே வச்சுக்கிட்டு நீங்க பாப்புலேஷனுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சு போடுங்கிறது வாய்ப்பு இல்லை. அது completely ruled out scenario number one. Scenario number என்ன டூ என்ன கொடுக்குறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு அப்ராக்சிமேஷன் வெப்ஸ்டர் மெத்தடுன்னு சொல்லிட்டு அதை கால்குலேட் பண்ணுவாங்க. அதை பாப்புலேஷன் பேஸ் பண்ணி அது ஒரு கால்குலேஷன் இருக்கு. ஸோ அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ஏறும்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நாற்பத்தி ஒன்பது சீட்டு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும், பத்து சீட்டு வந்து கூடுதலா கிடைக்கும் அப்படின்றாங்க. ஆனா நம்ம வந்து என்ன சொல்றோம்னாக்கா, நான் எனக்கு இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது சீட்டு இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூணு. அப்பா முப்பத்தி ஒன்பது மைனஸ் வகுத்தல் ஐநூத்தி நாற்பத்தி மூணுனா ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது எனக்கு அறுபது புள்ளி எட்டு எட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு அறுபத்தோரு சீட்டு கிடைக்கணும். அப்ப இந்த அறுபத்தோரு சீட்டு கிடைக்க வேண்டிய இடத்துல எனக்கு நாற்பத்தி ஒன்பது தான் கிடைக்குதுங்கும் போது எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு சீட்டு வந்து குறையுது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்மளுடைய டிமாண்ட். அப்ப இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ப்ரொபோர்ஷனேட்டா வேணும் அப்படிங்கிறத அப்பீல் பண்றாங்க. அது நியாயமான கோரிக்கை. தோ வந்து நம்ம வந்து ஓவர் ரெப்ரசன்டடா இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க சொன்னனால நாங்க டிசிப்ளினா அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் அடாப்ட் பண்ணோம், அதுக்காக எங்களுக்கு பீனலைசேஷன் கிடைக்கக்கூடாது. அதுக்கு எனக்கு seven point one eight percentage. இன்னைக்கு நீங்க எத்தனை சீட்டை கொண்டு வாங்க, ஆறுநூறு கொண்டு வாங்க, ஏழுநூறு கொண்டு வாங்க, எட்நூறு கொண்டு வாங்க, ஆயிரமே கொண்டு வாங்க, அதுல எனக்கு ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம் கொடுங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. எல்லா மாநிலத்திலையும் அது வந்து கேட்கறாங்கன்னு வச்சுங்க. இது சிக்கல் எங்க வரும்னா அவங்களுக்கு நார்த்ல தான் பெரிய ப்ராப்ளம் வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து சற்றேறக்குறையா வந்து அவங்களுக்கு எண்பது சீட் இருக்குது யூபியில. இது வந்து இந்த பாப்புலேஷன் பேஸ் பண்ணி இந்த செகண்ட் சீரியல் அவங்க என்ன காமிக்கிறாங்கன்னா நூத்தி நாற்பத்தி மூணு சீட்டுக்கு வந்து அது இன்க்ரீஸ் ஆகுது. பீகாருக்கு இன்க்ரீஸ் ஆகுது, ராஜஸ்தானுக்கு இன்க்ரீஸ் ஆகுது, நமக்கும் கேரளாக்கும் வந்து எல்லா மாநிலத்துக்கும் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனா நமக்கு பன்னெண்டு சீட்டு தான் நம்மளுடைய இன்னைக்கு இன்னைக்கு கன்டென்ஷன். அது எந்த இடத்துல நமக்கு சேலஞ்சுனா எங்களுக்கு ஒரு பன்னெண்டு சீட் கூடுதலா வரணும், எல்லா மாநிலத்திலையும் எம்பி சீட்டு வந்து அதிகமா வரணுமா வரணும். அப்போ இது வந்து ஒரு பெரிய அட்ரஸ் பண்ண முடியாத ப்ராப்ளம் இல்லை. எப்படி வந்து இதை ஸ்டாட்டிஸ்டிக்கலா வச்சு எப்படி வந்து இதை எந்த மெத்தடாலஜியில ஒர்க் பண்ணி யாருக்கும் பாதகம் இல்லாம கொண்டு வர முடியுமா, கட்டாயமா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இதுல வந்து பாசிபிலிட்டி இருக்கு. ஆனா இது வந்து உடனே வந்து இன்னைக்கு அனைத்து இவங்க இவங்க திமுக பேசுறது பூராமே என்னன்னா இல்ல மாநில உரிமை போயிடுச்சு. இப்ப ராஜா ஆ ராசா வந்து எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ஆர்குமெண்ட் பண்ணக்கூடியவர், தர்க்க ரீதியா பண்ண. அவரே இன்னைக்கு என்ன சொல்றாருனாக்கா இன்னைக்கு மட்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னன்னா டீலிமிட்டேஷன் நேரம் முடிச்சிருப்பாங்கன்றாரு. எவ்வளவு அபத்தமான வார்த்தை பேசுறாரு. நேத்து ஒரு அமித்ஷா வந்துட்டு பேசிட்டு போனதுக்காக இவ்வளவா நீங்க பதட்டப்படணும், தேவையே இல்லை. அப்ப நீங்க வந்து இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இல்லைன்னா டீலிமிட்டேஷன் முடிச்சுட்டு போயிருவாங்கன்னா முதல்ல பாப்புலர் ஏதோ ஒரு படத்துலதான் அந்த பொன்னம்பலம் ஒரு டைலாக் சொல்றாரு, முதல்ல இடத்த வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அப்புறம் தான் கட்டணும் அப்படின்பார். அந்த மாதிரி முதல் ப்ராசஸ் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் பாப்புலேஷனை முடிக்கணும். அந்த பாப்புலேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே. அப்ப இப்பதான் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச்ல தான் பாப்புலேஷனை எடுக்க போறாங்கும் போது இப்ப அவர் என்ன டைலாக் சொல்றாரு, இதே முத்துவேல் ஸ்டா கருணாநிதி ஸ்டாலின் இல்லைன்னா இன்னைக்கு டீலிமிட்டேஷன் முடிச்சிருப்பாங்கன்னு ஒரு அபத்தமான வாதத்தை ஆராசா முன்வைக்கிறார். வேற யாரோ சொல்லியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, விவரம் தெரிஞ்சுங்க. சோ அப்போ இந்த மாதிரிலாம் வந்து தேவையில்லாத பயம், தேவையில்லாத ஒரு பதட்டத்தை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா இன்னைக்கு அவங்க பொலிட்டிக்கலி லீகலி வந்து they are என்ன வெரி வெரி பேக் ஃபுட் தமிழ்நாட்டில். அதை எப்படியாவது ஒண்ணு மேனேஜ் பண்ணி ஆகணுங்கிறது அவங்களுடைய ஒரு சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாவா இருக்கு. இவங்க எப்பயுமே வந்து திமுகவினுடைய நமக்கு அதுல அவங்கள விமர்சிக்க வேண்டியது கட்டாயம் என்ன வருதுன்னா, சிஏஏன்னு ஒண்ணு வந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
அப்போ வந்து இது பில்லா இருக்கும்போது அமெண்ட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க ஆக்ட் ஆனதுக்கப்புறம் கூட டெல்லியில வந்து டிசம்பர்ல வந்து பெண்கள் எல்லாம் அந்த தர்ணால உட்கார்றாங்க. தமிழ்நாட்டில் என்னைக்கு உட்கார்ந்தாங்கன்னு தெரியுமா? ஞாபகம் இருக்கா ஃபெலிக்ஸ்? ரெண்டு மாசம் கழிச்சு இங்க தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டு மாசம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்ப தெரியாதா உங்களுக்கு? அப்போ அவங்க அந்த சிஏஏ போராட்டத்தின் மூலியமா அந்த சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில எவ்வளோ ஒரு பயத்தை கிளப்பி விட்டாங்க. முஸ்லிம்கள் இந்தியாவுல இருக்க முடியாது, அவங்கள நாடு கடத்த போறாங்க, கொண்டு போய் கொட்டையில அடைச்சிருவாங்க, உங்களை பூரா எந்த இதுவும் இல்லாம தூக்கி உங்களை வெளியே எறிஞ்சிருவாங்க, இந்திய முஸ்லிம்கள் வந்து இன்னைக்கு இந்தியாவுல வாழவே முடியாதுன்னு எவ்வளோ ராங் ப்ராபகண்டா டிஎம்கே பார்ட்டி பண்ணாங்க. உங்களுக்கும் முஸ்லீம் நண்பர்கள் இருக்காங்க, எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. யாராவது இன்னைக்கு வரைக்கும் ஒரு இந்திய முஸ்லீம்க்கு சிஏஏனால பாதிப்பு வந்திருக்குதுங்கிறத காமிக்க முடியுமா யாராவதுனால? அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு பயத்தை கிளப்புறாங்கன்னு பாருங்க. இவங்க ஆனா சொல்லுவாங்க நாங்க சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்பாங்க. இதுதான் நீங்க சிறுபான்மையினர் பாதுகாக்கிற லட்சணமா இது?
பேசுவோம்
நிம்மதியா இருக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு பயத்தை கிளப்பி அவங்கள வந்து அவநம்பிக்கையை கிளப்பி இல்லாத ஒன்னை காமிச்சு காமிச்சு அரசியல் பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லல, நியாயமான முறையில பண்ணுங்கன்ற நான்.
பேசுவோம். இதை நம்ம இன்னொரு நாள் இந்த இஷ்யூ எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அஃப்கோர்ஸ் நீங்க சென்சஸ் பத்தி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி. முக்கியமான இஷ்யூவும் கூட, ரொம்ப நன்றி.
நன்றி கேப்ரியல்.